ஓயோக்கு போக காசும் இல்ல பக்கும் இல்லையா?
அவரை அரெஸ்ட் பண்ணது ரைட்டா wrong?
I have no idea. No comments. Sorry.
ஓயோவை compare பண்ணியிருப்பாரு செம்மொழி பூங்காவோட.
ம்.
கப்பிள்ஸ் எல்லாம் அட்ராசிட்டிஸ் பண்றாங்க.
செம்மொழி பூங்காவில் குவிந்த இளம் ஜோடிகள் வரும்போது டீசென்டாக வந்த ஜோடிகள் எல்லாம் உள்ளே வந்ததும் ஆளுக்கு ஒரு புதர் பக்கமாக ஒதுங்கியது.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா செம்மொழி பூங்கா என்ட்ரன்ஸில் தான் நிற்கிறோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம்னா, இப்போ சமீபத்தில் biriyani man அப்படின்னு சொல்லப்படுற ஒரு யூடியூபரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ரீசனாக என்ன சொல்லப்படுதுன்னா, அவர் செம்மொழி பூங்கா பற்றி பேசியிருப்பார் ஒரு வீடியோவில், அதை பற்றி அவதூறு பரப்பியிருப்பாரு அப்படின்ற காரணத்தினால அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் அவர் செம்மொழி பூங்காவை ஓயோவோட கம்பேர் பண்ணியிருப்பாரு. ஓயோக்கு போக காசு இல்லாதவங்கலாம் ஃப்ரீயாக இந்த பார்க்குக்கு வராங்க, இங்கே டிக்கெட்டு கம்மி அப்படின்றதால இந்த பார்க்குக்கு அதிகமாக வராங்க. ஸோ இதை யாரும் பெருசாக கண்டுக்கிறதும் கிடையாது, யாரும் இதை பற்றி கேர் பண்ணுறதும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேசியிருந்தாரு. ஸோ இப்போ நம்ம செம்மொழி பூங்கா தான் வந்திருக்கோம். அவர் சொன்ன மாதிரி தான் பார்க் உள்ள நடக்குதா, இல்லை பார்க்ல என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பற்றிய ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். biriyani man வந்து செம்மொழி பூங்கா பற்றி ஒரு வீடியோ பேசியிருப்பாரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓயோவை கம்பேர் பண்ணியிருப்பாரு செம்மொழி பூங்காவோட, கப்பிள்ஸ் எல்லாம் அட்ராசிட்டிஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஸோ நீங்க செம்மொழி பூங்கா வந்திருக்கீங்கல்ல, பார்க் எப்படி இருக்கு பார்க்கும்போது உங்களுக்கு?
ஆ.
பார்க் நல்லா தான் இருக்குது, டீசெண்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. More importantly for people like me, jog பண்ணுறவங்களுக்குலாம் வந்து தண்ணி ஃபெசிலிட்டிஸ்லாம் நிறையா இருக்குது. So it's very good. Couples இருக்காங்க, பட் அப்படி ஒன்றும் அட்ராசிட்டிஸ்னு சொல்ல மாட்டேன். It's fairly normal. நல்ல பார்க் ஓவரால்.
பார்க் நல்லா நல்லா தான் இருக்குது. பப்ளிக்காக பார்க்கணுன்னா பொதுமக்கள்லாம் நிறைய பேர் வராங்க, ஃபேமிலிஸ் வருது, சில்ட்ரன்ஸு நிறைய பேர் பார்க்குறாங்க, வந்து போகிறாங்க. அதெல்லாம் அப்படி ஒன்றும் தெரியல எங்களை பொறுத்த வரைக்கும்.
இல்ல, இல்ல. பார்க் அப்படியெல்லாம் அது ஒண்ணும் தெரியல. பார்க்கறதுக்கு நல்லா அமைதியா தான் இருக்கு. அப்படியே தான் எனக்கு தெரியல. மேக்ஸிமம் தப்பா சொல்லியிருப்பாருன்னு நெனைக்கிறேன்.
அவர் என்ன ரீசன்னால இந்த மாதிரி பார்க்கை பத்தி ரொம்ப நெகட்டிவா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
தெரியல, it might be one of those one off instances. Possibly that's because that probably is reason.
அவரை அரெஸ்ட் பண்ணது ரைட்டா ராங்கா நினைக்கிறீங்க நீங்க?
I have no idea. No comments. Sorry.
இல்ல, இல்ல. அரெஸ்ட் பண்ணது கரெக்ட் தான். எப்படி ஒரு இடத்த பத்தி தப்பா பேசலாம்? நல்ல அமைதியான இடம் தான் அது.
வார்ன் பண்ணியிருக்கலாம், ப்ரூஃப் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி பரப்பக்கூடாது, செய்தி பரப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா இது அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய இஷ்யூ கிடையாது.
கவர்மெண்ட் வந்து எந்த ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்ல, கப்பிள்ஸுக்காகவே கவர்மெண்ட் இந்த பார்க்கை கட்டி விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க கப்புல்ஸ் மட்டுமா வராங்க? பெரியவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே தான் வராங்க. அதுக்குன்னு அப்படி சொல்லலாமா? அது தப்பு தான்.
நம்ம செம்மொழி பூங்காக்குள்ள வீடியோ எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். நீங்கள் இன்ட்ரோ பார்த்துருப்பீங்க. அங்கே உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை. ஸோ நம்ம மொபைல் கேமராலேயே வீடியோ எடுத்தோம். அங்கே வந்து பப்ளிக் கிட்ட ஒப்பீனியனும் கேட்டோம். biriyani man அப்படின்றவர் செம்மொழி பூங்காவை ஓயோவோட கம்பேர் பண்ணியிருக்காரு.
ஓயோக்கு போக காசும் இல்ல பக்கும் இல்லையா?
இங்கே கப்பிள்ஸ் எல்லாம் அட்ராசிட்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. செம்மொழி பூங்கா பத்தி அவதூறு பரப்புறாருன்ற ரீசனால இப்போ அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அங்க வந்த நிறைய மக்கள் கிட்ட நம்ம ஒப்பீனியன் கேட்டிருந்தோம். அதுல பெருவாரியான மக்கள் சொன்னது என்னன்னா, செம்மொழி பூங்கா அவர் சொன்ன மாதிரி எல்லாம் கிடையாது, இங்க நாங்க ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றோம், ரொம்ப ஸ்மூத்தா தான் இருக்கு, அவரு அவருடைய பப்ளிசிட்டிக்காக இந்த விஷயங்கள்லாம் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க பல பொசிஷன்ஸ்லாம் ட்ரை பண்ண முடியும்.
இன்னும் சிலர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி தான் நடக்குது, இங்க நிறைய கப்பிள்ஸ் வந்து பாக்குறதுக்கு ஏன் சொல்றதுக்கே முடியாத அளவுக்கு சில விஷயங்கள்லாம் பண்றாங்க, அதுவும் பப்ளிக்கா இங்க குழந்தைங்கள்லாம் வந்துட்டு போறாங்க, அதுவும் இல்லாம பெரியவங்க வராங்க, இதெல்லாம் இவங்க பார்க்கும்போது முகம் சுளிக்கிற வகையில தான் இருக்கு, இந்த மாதிரி சில விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்க பார்த்த வரைக்கும் அங்க என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா, குழந்தைங்களை கூட்டிட்டு பேரண்ட்ஸ் எல்லாம் வராங்க, ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் ஜாகிங் போறாங்க, வாக்கிங் போறாங்க, இன்னும் சிலர் குரூப் ஸ்டடிஸ் எல்லாம் பண்றாங்க, உட்காந்து பீஸ்ஃபுல்லா உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பலர் வந்து ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு ஒரு பெரிய ஸ்பாட்டா அந்த செம்மொழி பூங்கா இருக்கு. இன்னும் சில இடங்கள்ல போட்டோ ஷூட்ஸ்லாம் கூட பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு செம்மொழி பூங்காக்குள்ள.
அந்த பையன் ரொம்ப நேரமா குனிஞ்சு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான். வே புரோட்டீன் குடிக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஒரு சில இடத்துல கப்பிள்ஸும் இருந்தாங்க. ஆனா biriyani man சொன்ன அளவுக்கு அவ்வளோ அட்ராசிட்டிஸ் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல. நாங்க பார்த்த வரைக்கும் கப்பிள்ஸ் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. அவர் வீடியோ போட்ட பிறகு கப்பிள்ஸ் யாரும் வந்து அட்ராசிட்டிஸ் பண்றது இல்லையா அப்படின்ற விஷயமும் எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க போகும்போது நாங்க பார்த்த வரைக்கும் அவரு சொன்ன அளவுக்கு செம்மொழி பூங்கால பெருசா எதுவுமே நடக்கல. அது மட்டும் இல்லாம அவருடைய வீடியோல அவர் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா,
இந்த பார்க் மெயின்டெனன்ஸ் பத்தி சொல்லணும்னா எவ்வளவு அற்புதமா இருக்குன்னு பாருங்க.
குப்பையெல்லாம் அங்கங்க கிடக்குது, இங்க கிளீன் பண்றவங்க ப்ராப்பரா கிளீன் பண்றது இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா நாங்க பார்த்த வரைக்கும் அங்க 5-6 பேர் கிளீன் பண்றவங்க இருக்காங்க. பார்க்க கிளீன் பண்ணிட்டே தான் இருக்காங்க. நம்ம தெரியாம சாக்லேட் சாப்பிட்டு கீழே போட்டா கூட உடனே வந்து அந்த பேப்பரை எடுத்துடுறாங்க. அந்த அளவுக்கு நீட்டா பராமரிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாட்ச்மேன் பார்க்குள்ள இருந்துட்டே தான் இருக்காரு. அவர் ரவுண்ட்ஸ் வந்துட்டே தான் இருக்காரு. எங்க என்ன நடக்குது என்ன ஏது அப்படின்றத கவனமா பார்த்துட்டே தான் இருக்காரு. சோ இதெல்லாம் biriyani man video போடுறதுக்கு முன்னாடி நடந்துச்சா நடக்கலையான்ற விஷயம் எங்களுக்கு தெரியல. ஆனா நாங்க போகும்போது இதெல்லாமே நடக்குது. அவர் வீடியோ பார்த்த பிறகு ஸ்ட்ரிக்ட் ஆக்கிட்டாங்களா, ப்ராப்பரா கிளீன் பண்றாங்களா என்னன்றதும் தெரியல. ஆனா இப்போ நாங்க போயிருக்கும் போது இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ப்ராப்பரா இருந்துச்சு. அங்க வந்து மக்கள் கிட்ட இந்த கருத்தையும் நாங்க முன் வச்சோம். என்னன்னா, biriyani man அவரை செம்மொழி பூங்கா பத்தி பேசிட்டாரு அப்படின்றனால அவதூறு பரப்புறாருன்ற காரணத்தினால அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோம். சிலர் என்ன சொன்னாங்கன்னா, இதை விட பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பல யூடியூபர்ஸ் பண்றாங்க, அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாம இவரை எதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இன்னும் சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அவரை வார்ன் பண்ணி விட்டுருக்கலாம், ஏன்னா இது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, பார்க் பத்தி அவர் பேசிட்டாரு, அந்த அளவுக்கு அவருக்கு நாலேஜ் இருந்துச்சா என்னன்னு தெரியல, ஸோ அரெஸ்ட் பண்ணாம ஃபர்ஸ்ட் வார்னிங் மாதிரி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
இன்னும் சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அவர் அரெஸ்ட் பண்ணது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது பல யூடியூபர்ஸுக்கு ஒரு பயமா இருக்கும். ஏதாவது நம்ம தப்பா பேசணும் அப்படின்னா நம்மளையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க, நம்மளும் biriyani man மாதிரி ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்ற பயத்தை ஏற்படுத்தும். அதனால அவர் அரெஸ்ட் பண்ணது நல்ல விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் எங்க கிட்ட சொன்ன மக்கள் கேமராக்கு முன்னாடி பேசுறதுக்கே பயப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணமா சொல்றாங்கன்னா, நான் ஏதாவது தெரியாம சொல்ல போய் அது தப்பா மக்கள் முன்னாடி கன்வே ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு எதுக்குங்க தேவையில்லாத வம்பு, அதனால உங்ககிட்ட சொல்றோம், நீங்க மக்கள் கிட்ட சொல்லுங்க, நாங்க எதையுமே எங்க கிட்ட சொல்ல மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு சிலர் கேமராக்கு முன்னாடி பேசினாங்க. அவங்களுமே நாங்க தான் பேசணும்னு எங்க மூஞ்சியை காட்டாதீங்க, மூஞ்சியை மட்டும் பிளர் பண்ணிட்டு நாங்க சொன்ன கருத்துக்களை மட்டும் வீடியோல போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்னதன் காரணமா தான் வீடியோல பேசினவங்களோட முகத்தையுமே நாங்க பிளர் பண்ணியிருக்கோம்.
இது ஒரு இக்காலஜிக்கல் பார்க்ன்றனால பிளாஸ்டிக்ஸ்லாம் not allowed, ஆனா ரப்பர் அலவுட்.
நீங்க biriyani man video போடுறதுக்கு முன்னாடி செம்மொழி பூங்கா போயிருக்கீங்களா? அப்போ biriyani man சொன்ன மாதிரி தான் செம்மொழி பூங்கா இருந்துச்சா?
நீ சாத்துக்குடி புளியும் போது நான் நின்னு பாத்துக்கிட்டு இருந்தேனா, நீ சும்மா இருப்பியா? சும்மா இருப்பியா?
அவர் என்ன காரணத்தினால பார்க் பத்தி தப்பு தப்பா பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஒரு ப்ரூஃப் ஏதாவது ஃபோட்டோ அந்த மாதிரி ஏதாவது ப்ரூஃப் காமிச்சிருந்தாருன்னா பரவாயில்ல. அவர் வாயால் சொல்றதை வச்சு நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது நேரில் பார்க்காம. பப்ளிக்கு பார்த்துருப்பாங்க, இல்லை போலீஸ் பார்த்துருப்பாங்க. நேரில் அந்த மாதிரி நடக்கிற மாதிரி இருந்தால் போலீஸ் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாங்க. பீச்லேயும் சரி போலீஸ் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, நிறைய வந்து பண்ணுறாங்க. நமக்கு என்னன்னு தெரியல, நேரில் பார்க்காம சொல்ல முடியாது இல்லையா?
அவர் வீடியோ பார்த்த பிறகு செம்மொழி பூங்கால இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரியல. நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.